இங்கிலாந்து நாட்டில் கெய்டன் குகைகள் பற்றி நீங்கள் அறிந்திருக்கின்றீர்களா? இந்த குகைகள் பதினேழாம் நூற்றாண்டிற்குரியதாக அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. படைப்பாளர்களின் அடையாளமாக இது தொடர்பான தெளிவான விளக்கம் இல்லை. ஆனால் இங்கிலாந்து நைட் டெம்ப்ளர் காவலர்கள் தற்காப்பு குகைகளாக, அதாவது அவர்கள் இப்பகுதியை பாதுகாப்பு மற்றும் இரகசிய கூட்டங்களை நடத்தியதாக வரலாறுகள் சான்று பகிர்கின்றன. இந்த குகைகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஒரு விவசாயியால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டன. தங்கள் பண்ணையில் முயல்கள் தோண்டிய ஒரு சிறிய குகையை ஆய்வு செய்யும் போது இக்குகையானது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இன்று வரை இது உழவர் தலைமுறையில் தனியார் சொத்து என்பதால் இது சுற்றுலா பயணிகளுக்கான ஓர் இடமாக ஒதுக்கப்படவில்லை. இத்தகைய தன்மை மிக்க ஒரு வரலாற்று குகைகளாக இங்கிலாந்தில் கெய்டன் குகை காணப்படுகின்றது. இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.